அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடமையினுடைய ஐந்தாவது கடமையாக ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியதற்காக 2025ஆம் ஆண்டு பாக்கியம் பெற்றவர்களாக ஹஜ்ஜுக்கு அந்த வருஷம் எக்கச்சக்கமான பேர் வந்து வந்திருக்காங்க. அதில் கவர்மெண்ட்லேருந்து இந்தியாவிலேருந்து 1,30,000க்கு மேலேயும், ப்ரைவேட்லேருந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு பின்பாக 10,000 பேரும் வந்து ஒதுக்கப்பட்டு ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள்வானாக. ஹஜ்ஜினுடைய முதல் படியாக அதாவது எஹராம் கட்டுறது, மினாவில் வந்து தங்குறது. மினாவில் வந்து தங்குறக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். நம்ம உண்மையிலே சவுதி கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பான முறையில் வந்து பல்வேறு செயல்கள் வந்து செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போது ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோடனே வந்து ஒரு கிட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு பை மாதிரி இருந்துச்சு. அதில் என்ன அப்படின்னாக்கா ஒரு கொடை, ஒரு குட்டி ஃபேனு, நார்மலாக அந்த ஒரு முகத்துக்கு அடிக்கிற மாதிரி ஒரு குட்டி ஃபேனு, அதில் வந்து ஸ்வீட் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மினா டென்ட்டில் வந்து ரூமில் ஒவ்வொருத்தவங்களுடைய ரூமில் ஒவ்வொரு பெட்டுகளையும் வந்து ஒரு கிட் ஒன்று இருந்துச்சு, ஒரு பேக் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்க அதில் தொழுகுவதற்குண்டான ஒரு முசல்லா ஒன்று இருந்தது. அதற்கு பின்னாடி வந்து அந்த ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடியதில் வந்து அங்கே போய் நம்ம கல் நம்ம பிறக்கிட்டு இருக்கணும். ஆனால் அவங்களே இந்த வாட்டி வந்து கல்லை வந்து அவங்களே வந்து ஒரு பையில வந்து பிறக்கி தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. மேலும் வந்து பல்வேறு விஷயங்கள் இந்த வாட்டி சவுதி கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு சாதகமான முறையில் வந்து செஞ்சுருக்காங்க. வெப்பத்தை வந்து தணிக்கும் விதமாக குளிர்ச்சியான முறையில் பல்வேறு விஷயங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி கண்டினியூவாக இப்போ வரைக்குமே யாருக்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நாளை அடுத்த பயணமாக இருக்கக்கூடிய அரஃபா மலை, அங்கு வந்து மக்கள் எல்லாருமே துவா கேட்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த இடத்திலும் பல்வேறு ஃபெசிலிட்டி வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. முஸ்தலிஃபாவிலும் பல்வேறு ஃபெசிலிட்டி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதற்கு பின்பாக ஷைத்தானுக்கு கல்லெறியுதல், அதுக்கப்புறம் குர்பானி கொடுக்கறது, தலைமுடி நீக்கிறது, மக்காவிற்கு சென்று கௌபத்துல்லாவை வலம் வருதல், இது போன்ற ஹஜ்ஜுக்கு தேவையான அனைத்து ஃபெசிலிட்டியுமே சிறப்பான முறையில் இந்த வாட்டி சவுதி கவர்மெண்ட் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அனைத்து மக்களினுடைய வருகையும் இப்போ குறைஞ்சது எப்படி பார்த்தாலுமே ஒரு 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹாஜிகள் வந்து இந்த இடத்துல வந்து தங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம இருக்கோம். இப்போ நான் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல 30 லட்சத்திற்கு மேற்பட்ட ஹாஜிகள் வந்து இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அனைவருடைய ஹஜ்ஜையும் பொருந்திக் கொள்வானாக. மேலும் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நியத்து வைத்திருக்கிறார்களோ அனைவருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி அல்லாஹ் தஆலா அவர்களையும் யாரமனை ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. மேலும் பல்வேறு விஷயங்களை அடுத்தடுத்து உங்களிடம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.